TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் வாக்குச்சாவடியில் நீண்ட வரிசை உள்ளதா என்பதை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக குறைந்த வரிசை இருக்கும் போது வாக்காளர்கள் உடனடியாக சென்று வாக்களித்து வரலாம். மக்களவை 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்காக தமிழகத்தில் 67,000க்கும் அதிகமான வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த வாக்குச்சாவடிகளில் வாக்காளர்களின் வரிசை எப்படி உள்ளது என்பதை நீங்கள் வீட்டிலிருந்தபடியே தெரிந்து கொள்ளலாம். இதற்கான வசதி தமிழக தேர்தல் துறையின் இணையதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த இணையதள முகவரி வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அந்த இணையதளத்தை வந்து ஓபன் பண்ணுங்க. இணையதளத்துல உங்களுடைய எபிக் நம்பரை என்டர் பண்ணுங்க. இதுதான் வந்து அந்த இணையதளம். இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்திருக்கேன். சரிங்களா? இங்க வந்து கியூ அட் போலிங் ஸ்டேஷன் இந்த இடத்துல வந்து உங்களுடைய எபிக் நம்பரை கொடுத்து சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னே என்னவாகுது அப்படின்னா டைம் அவுட் எக்ஸ்பைர்டு இந்த எரர் வந்து வருதுங்க. இது வந்து சர்வர் எரர். நிறைய டைம் வந்து வந்துட்டே இருக்கு. நான் ட்ரை பண்ண ஒரு 15 மினிட்ஸ் மேல ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இதே எரர் தான் வருது. 1 ஹவருக்கு முன்னாடி ட்ரை பண்ண கரெக்டா வந்து ஓப்பன் ஆச்சு. மேபி இந்த எரர் வந்து உங்களுக்கு வரலாம். சம்டைம்ஸ் வந்து கியூ லிஸ்ட்டும் வந்து உங்களுக்கு காட்டலாம். அந்த லிஸ்ட் எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். உங்களுடைய எபிக் நம்பர் வந்து இங்க டிஸ்பிளே ஆகும். அடுத்து வந்து இங்க உங்களுடைய வாக்குச்சாவடி நிலையம், எவ்வளவு பேர் வந்து லைன்ல இருக்காங்கன்ற டீடைல் வந்து உங்களுக்கு இங்க டிஸ்பிளே ஆகும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல நீங்க வந்து இப்ப கியூல நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னா எந்த ஏரியா கியூல வந்து நின்றுட்டு இருக்கீங்க, போலிங் ஸ்டேஷன்ல இருக்கீங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இப்படியும் வந்து நீங்க ஹெல்ப் பண்ணலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்றது சரிதானே? எது எப்படியோ வாக்களிக்க தவறிடாதீங்க, அது வந்து நம்மளுடைய கடமை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.